அனைவருக்கும் வணக்கம். kanyakumari மாவட்டம் தக்கலை நாம் தமிழர் கட்சியுடைய ஒன்றிய தலைவர் சேவியர் குமார் தக்கலை திமுகவுடைய ஒன்றிய செயலர் ரமேஷ் பாபு மற்றும் அவருடைய கூட்டாளிகளால் மிக மோசமான முறையில் படுகொலை செய்யப்பட்டிருப்பது பேரதிர்ச்சி அளிக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்தால் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும், பல்வேறு அரசியல் கொலைகள் நடைபெறும். ஆனால் இந்த முறை திமுக தங்களை எதிர்த்து பேசக்கூடிய, விமர்சனம் செய்யக்கூடிய, தங்களை எதிர்த்து கேள்விக்கூடிய எல்லோரையுமே சிறைப்படுத்தியது, மிக கொடூரமான முறையில் வீட்டில் போய் மிரட்டியது. இப்ப அடுத்த கட்டமா போய் நாம் தமிழர் கட்சியுடைய ஒன்றிய தலைவர் சேவியர் குமாரை கொலை செய்திருக்கிறது. அந்த ஒரு சாதாரண குடும்பம், ஒரு நடுத்தர குடும்பம், ஒரு குடும்பமே நாம் தமிழர் கட்சியில இணைந்து நாம் தமிழர் கட்சிக்காக வேலை செய்யறாங்க. அந்த பகுதியில இந்த சேவியர் குமார் அவர்கள் வந்து ஒரு பொதுநல ஆர்வலராகவும் சமூக ஆர்வலராகவும் செயல்பட்டு வர்றார். அப்படி அந்த குறிப்பிட்ட மயிலாடு என்கிற சர்ச்சில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை, தேவாலயத்துடைய முறைகேடுகளை வந்து தட்டி கேட்டுக்கார். அந்த தேவாலயத்துடைய உறுப்பினர் என்ற அடிப்படையில அந்த தேவாலயத்துடைய நடக்கிற முறைகேடுகளை தட்டி கேட்டிருக்காரு. தட்டி கேட்டதுனாலேயே அந்த தேவாலயம் வருகிற பகுதியில் இருக்கக்கூடிய திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் ரமேஷ் பாபுக்கும் இவருக்கும் ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கு, ஒரு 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 முன்விரோதம் ஏற்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து அந்த தேவாலயத்துடைய பங்கு தந்தையில் இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் ரோக்கு, ஜெனிஸ் இவங்க கூடயும் முரண்பாடு ஏற்பட்டிருக்கு. இவங்கெல்லாம் சர்ச்சுக்கு வந்த தேவாலயத்துக்கு வந்த பணத்தை கையாடல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்படி தொடர்ச்சியா அதே போல அந்த ரமேஷ் பாபு, ஒன்றியர் ரமேஷ் பாபு அந்த பகுதியில் கட்ட பஞ்சாயத்து செய்வது, ஆத்துமல்ல கொள்ளையடிப்பது, சட்டவிரோதமாக பல செயல்களில் ஈடுபடுவது, இதை எல்லாவற்றையும் அரசுக்கும் காவல்துறைக்கும் இவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஒவ்வொரு முறையும் இவர் கேள்வி கேட்டு வந்திருக்காரு. இது எல்லாவற்றையும் தாண்டி கான்ட்ராக்ட் எடுப்பதில் முறைகேடு நடந்ததா சொல்லி இந்த ரமேஷ் பாபு முறைகேடு பண்ணிருக்காரு சொல்லி இவர் வந்து புகார் தெரிவிச்சிருக்காரு. இப்படி தொடர்ச்சியா தன்னுடைய இல்லீகல் ஆக்டிவிட்டிஸுக்கு, சட்டவிரோத ஆக்டிவிட்டிஸுக்கு, செயல்களுக்கு இந்த ரமேஷ் பாபு சேவியர் குமார் வந்து இடைஞ்சலா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா ரமேஷ் பாபு சேவியர் குமாரை மிரட்டிருக்காரு. அப்போ ஒரு கடந்த ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அலைபேசியில் அழைச்சி சேவியர் குமாரை திமுகவுடைய தக்கலை ஒன்றிய செயலர் ரமேஷ் பாபு மிரட்டுறாரு. மிரட்டி உன்னை கொன்னு போட்டுருவேன், நாம் தமிழர் கட்சியில் இருந்தா நீ பெரிய ஆளா, நான் திமுகவுடைய ஒன்றிய செயலாளரா, உன்னை என்ன செய்யறேன் பாருன்னு சொல்லி ஆபாசமான வார்த்தைகளை திட்டிருக்காரு. அந்த ஆடியோ பதிவுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இல்லை சேவியர், எங்க இருக்க?
ஹலோ. அண்ணா சொல்லு.
உன்னை எங்க வரணும்?
அண்ணா
எங்க வரணும்?
இல்லைண்ணா, நான் டியூட்டி.
இல்லை டியூட்டினா அதில் டிப்போயில் வர நீ சொல்ல புண்டாமோனே.
ஆ.
ஏய் இங்கே பாரு புண்டாமோனே, திமுக ஒன்றிய செயலாளர் யாருன்னு தெரியுமில்ல புண்டாமோனே.
ம்.
ஆ தலை ஓத்த வேலை
ம். சரி அண்ணா.
நீ ரெக்கார்ட் பண்ணல புண்டாமோனே. ஏன்னா தம்பி தான் இன்னும் எல்லாம் அஜய் என் தம்பி, அரவிந்த் தம்பி, சோனி ஜோபன் எல்லாம் தம்பி தான், ஜோதி தம்பி.
இல்லை. சரி சரி சரி.
ஆ லே புண்டாமோனே, லே நீ ரெக்கார்ட் பண்ணி ஊம்பிட்டே இருக்கலாம் தேவடியா வேலை.
ஆ சரி அண்ணா. ம் ம். அண்ணா சரி அண்ணா, இப்ப நான் உங்க வந்து அண்ணன் பேசு.
நான் அனுப்பம்புற நீ இப்போ போ. இல்லை வாழ புண்டாமோனை கூப்பிடல. மத்தியாசி ஏன் செலவனையும் கூப்பிடல? ஒரே ஆளு ஓத்துருவான் புண்டாமனை நேரம் வரது இல்லை.
நான் நான் வருவேன்.
தள்ள ஓத்த வேற போடு.
நான் வருவேன் அண்ணா, அண்ணன் பேசு.
லே நீ வாழ தேவடியா மோனே, நீ ஒரு அம்மைய புண்டையில பிறந்த பயில நான் வாழ ரமேஷ் பாபு பேசும்பிற தக்கலை.
ம் ம். ஆ அண்ணன் அண்ணன் அவ எத்தனை எத்தனை புண்டையில பிறந்தா?
தேவடியா மோனே தக்கலை ஒன்றிய செயலாளர் திமுக ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு பேசும்பிற தேவடியா பயில தைரியம் இந்த வாழ கூப்பிடல.
சரி சரி அண்ணா, சரி.
மத்திய கூப்பிடல தேவடியா பயில.
மத்தியாசம் கூப்பிடுவேன், எல்லாரையும் கூப்பிடலாம், ஒன்றும் இல்லைண்ணா. சரி சரி.
தள்ள ஓத்த வேலை
ஊத்தி புண்டாமன வாழ.
நீ உன்னை புண்டைய உன்னை பெண்டாடிய புண்டையை நக்கிட்டு கிடா தேவடியா பயில.
அண்ணனே அண்ணனே கொண்டாடி புண்டை நக்குவ இல்லை நீ நக்கிடுவாடா?
அதான் புண்டைய வாப்பல வாழ.
விட்டு நக்குவியா அண்ணன்?
லே ஒரே புண்டை பெண்டாட்டி புண்டைய ஓட்ட கதையெல்லாம் தெரியும் தேவடியா மன.
நக்குவியா அண்ணனே கொண்டாடிய பிள்ளைய புண்டை நக்குவியா? அப்படி நக்க மாட்டியா?
இந்த ஆடியோவை நம்மளால கேட்க முடியல. மிக மோசமான அருவருக்கத்தக்க ஆபாசமான வார்த்தைகளை திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு வந்து சேவியர்குமாரை திட்டுறாரு, கொலை மட்டும் கொடுக்குறாரு. இதனால சேவியர்குமார் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய சமூக வலைதள முகநூல் பக்கத்துல இந்த சர்ச் பாதிரியார் ஜஸ்டிஸ் ரோக்கு, ஜெனிஸ், அதே போல இந்த ரமேஷ் பாபு இவங்கெல்லாம் செய்யக்கூடிய அயோக்கியத்தனங்களை தன்னுடைய முகநூல் பக்கத்துல பதிவு பண்ணியிருக்காரு. முகநூல் பக்கத்துல பதிவு பண்ணதுனால தொடர்ச்சியா அந்த பக்கத்தை எடுக்க சொல்லி, அந்த பதிவுல எடுக்க சொல்லி மீண்டும் மீண்டும் மிரட்டிருக்காங்க. வீட்டுக்கு வந்து மிரட்டிருக்காங்க, சாலைகளை போகும்போது மிரட்டிருக்காங்க, இப்படி தொடர்ச்சியா மிரட்டிருக்காங்க. அப்போ ஒரு கட்டத்துல அவங்க மனைவி தொடர்ச்சியா மிரட்டுறாங்க, நாம வந்து ஒரு வாழ முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு, இனிமேல் வந்து நீங்க முகநூலில் பதிவு பண்ண வேண்டாம், என்னமோ பண்ணி தொலையட்டும் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு மதியம் சரியா 2 மணிக்கு அந்த ரமேஷ் பாபு, சர்ச்சி ஃபாதரியாரு இவங்க எல்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்காங்க. நீ வந்து நேரா ஃபாதர் வீட்டுக்கு வா, நம்ம பேசி முடிச்சுக்குவோம், இனிமேல் வந்து உங்களுக்கும் உனக்கும் எனக்கும் பிரச்சனை வேண்டாம், பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வர வச்சிருக்காங்க. சரியா 2 மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்பி போயிருக்காரு. சரியா 3 மணிக்கு அங்க இருக்க ஒரு டீச்சர் வந்து சேவியர் குமாருடைய மனைவிக்கு அழைச்சிருக்காங்க. உன்னோட வீட்டுக்காரரை இந்த ஃபாதர் ரமேஷ் பாபு எல்லாரும் சேர்ந்து ஃபாதரோட வீட்டுல வச்சு அடிச்சு கொன்னுட்டாங்க, ரத்த வெள்ளத்துல ஒரு மிதந்துகிட்டு இருக்காரு போன்னு சொல்லிருக்காங்க. ஓடி போய் பார்த்தா ரத்த வெள்ளத்துல மிக மோசமான முறையில வீட்டுக்கு வர வச்சு நம்ம பிரச்சனையை முடிச்சுக்கலாம், இனிமேல் எங்களை பத்தி நீ பேசாத, உன்னை பத்தி நான் பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து பண்ணலாம்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வீட்டுல இருக்கக்கூடிய கத்தி, கம்பு, செங்கல் எல்லாத்தையும் வச்சு கொடூரமான முறையில 8 பேர் சேர்ந்து ஒரு தனி மனிதனை அடிச்சே கொண்டிருக்காங்க. திமுக ஆட்சியினுடைய முறைகேடுகளை, திமுக செய்கிற தவறுகளை முகநூல் பக்கத்துல சுட்டி காட்டினாரு. இந்த திமுகவுடைய தக்கலை ஒன்றியர் ரமேஷ் பாபுடைய அயோக்கியத்தனங்களை சுட்டி காட்டினாரு, கேள்வி கேட்டாரு, சர்ச்சி ஃபாதருடைய ஊழல்களை தட்டி கேட்டார் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக ஒரு சமூக ஆர்வலரை, ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளரை, ஒரு பொறுப்புள்ள ஒரு குடும்ப தலைவனை திமுக இன்னைக்கு கொண்டிருக்கிறது.
கண்டிப்பா சீமானே வந்து இல்லாம இவன் பாடி எடுக்க கூடாது. சொல்லுவேளா வர சொல்லுவேளா சீமானே. மாவட்ட நான் மகளிர் அணி கட்சி தலைவியா. இப்ப நான் மாப்பிள்ளைய கூப்பிட்டது வினோ, ரோக்கு, ரமேஷ் பாபு, அப்புறம் வின்சென்ட், இன்னும் எல்லாருமா தான் கூப்பிட்டது. அரவிந்த் உண்டு, சோனிஸ் உண்டு, அப்புறம் வந்து என் மாப்பிள்ளைய கூப்பிட்டது ரோக்கு உண்டு, அந்த எல்லாமே உண்டு. எல்லாமே என்னை போன் பண்ணானோ, கொக்கு வில்சை உண்டு, எல்லாமே உண்டு. ஐயோ எனக்கு எல்லாமே கூப்பிட்டானோ போன் பண்ணி. நான் அப்பந்தான் மன்னிப்பு கடிதத்தை கொடுத்துதான் கையில விட்டேன். அவிய எழுதுனத அவிய கொண்டு வந்து கொடுத்து நான் வந்து இன்னையோட நீ ஒண்ணுமே போட மாட்டேன்னு எல்லா குரூப்ல இருந்து வெளியேறி நான் இனி நியாயத்துக்குன்னு வரி கணக்கு ஒண்ணும் கேட்க வர மாட்டேன்னு சொன்னாவ. சொன்னனாலதான் விட்டேன். அவனுக்கு சொல்லியானு உன்னை பொண்டாட்டியன்னு இருக்கியா இல்ல நாம் தமிழர் கட்சியில ஸ்கூல்ல இருந்து என்ன எடுத்தாவ, மதர் தெரசா ஸ்கூல்ல இருந்து எடுத்துட்டு நேத்தைக்கு எனக்கு சஸ்பெண்ட் ஆர்டர் கொடுத்தாவ. என் மாப்பிள்ளைய இன்னைக்கு கூப்பிட்டு ஆறுதல் பேசுற மாதிரி பேசி கொல்லுனாவ. இந்த மயிலோடு இது பண்ணக்கூடாது. ராபின்சன் ஃபாதர் நேத்தைக்கு 9 மணி வரைக்கும் என்கிட்ட சொல்லியிருந்து இன்னைக்கு காலையில உன் மாப்பிள்ளைய அனுப்பு, நான் வந்து இதுக்கெல்லாம் முடிவு பண்ணுறேன்னு சொல்லியிருந்து நான் மன்னிப்பு கொடுக்குறேன்னு அப்படி சொன்னனாலதான் நான் விட்டேன். ராபின்சன் சொல்ற ஃபாதரு பெனடிக்ட் ஆண்டோவா எப்படி நீங்க பண்ணுவீங்களோ அதே மாதிரி இனிமேல என்ன பண்ணக்கூடாது. எந்த சர்ச்சிலையும் ராபின்சன் சொல்லிய ஃபாதர் வந்து என்ன செய்யக்கூடாது.
மதியம் 2:30 மணிக்கு கொலை நடந்திருக்கிறது. இந்த கொலைக்கான முழுமையான காரணம் இந்த ரமேஷ் பாபு அவர்களை இவர் கேள்வி கேட்டதா என்பது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிறது. இது திட்டமிட்ட ஒரு படுகொலை. ஒரு கட்சியில மாவட்ட பொறுப்புல ஒரு ஒன்றிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒருவரை இன்னொரு கட்சியினுடைய, அதாவது ஆளுங்கட்சியுடைய ஒன்றிய செயலாளர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மிரட்டி கொலை பண்ணியிருக்காரு. இதுவரைக்கும் காவல்துறை எந்த நடவடிக்கை எடுக்கல. ரமேஷ் பாபுவும் அந்த சர்ச்சை ஃபாதர்களும் இதுவரைக்கும் தலைமறைவா இருக்காங்க. இப்போ வந்து நாங்க உடனடியா வந்து இதை அடக்கம் செய்ய வேண்டும் என்று காவல்துறை வந்து குவிக்கப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியுடைய kanyakumari மாவட்ட உறவுகள், தக்கலை உறவுகள், குளச்சல் சட்டமன்ற தொகுதி உறவுகள் எல்லோரும் அந்த வீட்டுக்கு முன்னாடி கூடி நாங்கள் வந்து இந்த பிணத்தை வந்து அடக்கம் செய்ய விட மாட்டோம், எங்களுக்கு அவர்கள் கைது செய்யப்பட்டு அவங்க வந்து கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவங்களுக்கு சிறை அடைக்கப்படணும், அப்புறம் தான் நாங்கள் வந்து இந்த பாடி எடுப்புன்னு சொல்லி போராடிட்டு வர்றாங்க.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கொலைகார கும்பலை கைது செய், கொலைகார கும்பலை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கொலைகார சாமியாரை கைது செய், கொலைகார சாமியாரை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கொலைகார சாமியாரை கைது செய்.
இந்த சூழ்நிலையில அவங்க மனைவி ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. படிக்கும் போது நமக்கு அவ்வளவு வேதனையா இருக்கு. எனது கணவர் மற்றும் நாங்கள் குடும்பத்தோடு நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினராக இருந்து வருகிறோம். எனது கணவர் அரசின் சில திட்டங்களையும் குறைகளை விமர்சித்து முகநூல் பதிவுகள் பகிர்ந்தார் என்பதற்காக திமுகவை சார்ந்த ரமேஷ் பாபு, வயது 46, தக்கலை ஒன்றிய பொறுப்பாளர், பலமுறை கொலை மிரட்டல் கொடுத்தும் நேரிலும் அலைபேசியிலும் எடுத்து வந்தார். புனித மிக்கேல் ஆதிதூதர் ஆலயம் பங்கு பேரவை உறுப்பினர் என்ற அடிப்படையில் வரவு செலவு கணக்குகளை குறித்து கேள்வி எழுப்பினார் என்பதற்காக Justice Rock, Ramesh Babu, Robinson, Jelis, Vincent, Vino, Jonis என்கிற Abhilash, Edwin John, Ajay, Arvind, Derek, Suresh, Arun, Vipin, Hamilton ஆகியோர் எனது கணவரை மிரட்டி கெட்ட வார்த்தைகளால் பேசி கொலை மிரட்டல் விடுத்து வந்தனர். மேலும் எனது கணவர் வேலை பார்த்து வந்த திங்கள் சந்தை அரசு பணிமனையில் இருந்து பணியிட மாறுதல் kanyakumari பணிமனைக்கு மாற்றினார். இதனால் என் கணவர் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளானார். தொடர்ச்சியாக என்னுடைய கணவர் வந்து கேள்வி கேட்டு வந்ததால் ஜான்சன் என்பவர் அலைபேசியிலும், ஜஸ்டிஸ் ரோக் என்பவர் மயிலகோடு நேரிலும், ராபின்சன் பங்கு தந்தை எட்வின் ஜோஸ், ஜோனிஸ் அபிலாஸ் மற்றும் ரமேஷ் பாபு திமுக ஒன்றிய உறுப்பினர் பொறுப்பாளர் ஆகியோர் நேரிலும் அலைபேசியிலும் அழைத்து பங்கு தந்தையிடம் ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து மேலும் நாம் தமிழர் கட்சியில் இருந்து வெளியேறிவிடு என்று கூறி அழைத்தனர். இன்று மதியம் சரியாக 2:30 மணி அளவில் வின்சென்ட் அனுப்பிய தலைவர் மடத்துக்குளம் எனது வீட்டுக்கு வந்து எனது கணவரை பங்கு தந்தை இல்லத்திற்கு அழைத்து சென்றார். சுமார் 3 மணி அளவில் என்னுடைய பணிபுரிந்த ஆசிரியர் எனது கணவரை பங்கு தந்தை இல்லத்தில் வைத்து அடித்து கொன்று விட்டதாக கூறினார். நான் பதறி அடித்து பங்கு தந்தை இல்லத்திற்கு சென்று பார்க்கையில் எனது கணவர் இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்து கிடந்தார். சிசிடிவி மற்றும் எல்லாத்தையுமே வந்து ஆய்வுக்கு உட்படுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு புகார் மனுவை கொடுத்திருக்காங்க. இது எல்லாவற்றையும் தாண்டி மிக முக்கியமாக இதில் பார்க்க வேண்டியது, இந்த ரமேஷ் பாபு என்பவர் வழக்கறிஞர். வழக்கறிஞர் மட்டுமில்லாமல் அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் மனோ தங்கராஜ் மிக மிக நெருக்கமானவர். ஒரு அமைச்சருடைய மாவட்டம் kanyakumari மாவட்டம், மனோ தங்கராஜ் மாவட்டம். மனோ தங்கராஜ் வந்து கட்சி பாகுபாடு இல்லாம பழகுவார்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனால் ஒரு கட்சியில இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய செயலாளர், இன்னொரு கட்சியில ஒன்றிய பொருள் இருக்கக்கூடியவர், ஒரு சமூக ஆர்வலர், பல்வேறு முறைகேடுகளை தட்டி கேட்கக்கூடியவர், ஆற்று மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை எல்லாவற்றையும் தட்டி கேட்ட ஒருத்தரை கொலை செஞ்சிருக்காரு. கிட்டத்தட்ட இதுவரைக்கும் கொலை நடந்து ஒரு 8 மணி நேரத்துக்கு மேல ஆகுது. இது வரைக்கும் மனோ தங்கராஜ் தரப்புல இருந்து ஒரு வார்த்தை கூட பேசல. அவரும் இதே kanyakumari மாவட்டத்தை சார்ந்ததான், ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் தான், அதே கிறிஸ்தவர் தான், அதே கம்யூனிட்டி தான், எந்த சொந்தக்காரங்க தான் சொல்ல போனா. அப்படி ஒரு கொலையை செய்ய வேண்டிய அவசியம் தேவை என்ன வந்திருக்கிறது? அவர் தவறு செஞ்சிருந்தா ஒருவேளை நீங்க புகார் கொடுக்கலாம், காவல்துறை நடவடிக்கை. முகநூல்ல தவறா பதிவு போட்டாருன்னா எத்தனையோ பேரை கைது பண்றீங்களா, புகார் கொடுக்குறீங்களா, தவறுனா அவங்க வந்து வழக்கு போட போறாங்க. நேத்து கூட இதே kanyakumari மாவட்டத்தை சேர்ந்த விவில் ஜோன்ஸ் அப்படிங்கிறவர் மீது வழக்கு போட்டிருக்காங்க. இன்னைக்கு ஒருத்தர் செந்தில் ஒருத்தர் மேல வழக்கு போட்டிருக்காங்க, காளி ஒரு தம்பி மேல வழக்கு போட்டிருக்காங்க, எத்தனை பேர் வழக்கு போடுறாங்க. நீங்க ஒரு தவறாக நடந்து கொண்டா, தவறாக எழுதாருன்னா கூப்பிட்டு இவ்வளவு ஆபாசமாக மிரட்டி கொலை மிரட்டல் விடுத்ததோடு இல்லாமல் இவ்வளவு கொடூரமாக கொள்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு எவ்வளவு கொலைவெறி. அப்ப உங்களுடைய எல்லா ஊழல்களையும் அநியாயங்களையும் தட்டி கேட்டார் என்பதற்காக இந்த சேவியர் குமார் இன்னைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கார். அந்த குடும்பம் நிற்கதியாக நிற்கிறது. நான் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் அதிகாரிக்குரிய தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும் மனோ தங்கராஜுக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இது மிகப்பெரிய நாம் தமிழ் கட்சி எடுத்துக்கொண்டு போக போகிறது. இந்த குற்றவாளிகளை உடனடியாக இன்றைக்கு இரவுக்குள்ள கைது செய்யவில்லை என்றால் அண்ணன் சீமான் தலைமையில நாளைக்கு kanyakumariயில மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுப்போம். kanyakumari மாவட்டத்தில் போக்குவரத்து ஸ்தம்பிக்கும். உடனடியாக இந்த 8 பேரும் இன்றைக்கு இரவுக்குள்ள கைது செய்யப்பட்டு கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவங்க சிறைப்படுத்தப்பட வேண்டும். சட்டம் ஒழுங்கை நீங்கள் பாதுகாக்க நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க நீங்கள் நினைத்தால் ஒரு உயிரை நாங்கள் விட்டுட்டோம், ஒரு உயிரை பறி கொடுத்துட்டோம். ஒரு கட்சிக்காக உழைச்சவன், இந்த இனத்துக்காக உழைச்சவன், ஒரு சமூகத்துக்காக உழைத்தவன், ஒரு நல்லவன். அவரை பத்தி எல்லா கேட்கணும், ஒருத்தரை கூட அதிர்ந்து பேச மாட்டாரு. தனிப்பட்ட முறையில் எனக்கே தெரியும். நான் தக்கலை ஸ்டேஷன்ல கையெழுத்து போட்டிருக்கும் போது அவரை சந்திக்க வாய்ப்பு கிடைச்சது. கண்டிஷன் மேல கையெழுத்து போடும்போது அவ்வளவு அன்பாக பேசக்கூடியவர். அவரை இன்னைக்கு நாங்கள் இழந்திருக்கிறோம். ஒவ்வொருவரும் நாங்கள் வந்து வேதனையின் உச்சத்தில் இருக்கோம், மன வலியில இருக்கிறோம். உடனடியாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதுல தலையிட்டு இந்த 8 பேர் மீது கட்சி பாகுபாடு இல்லாம உங்களுடைய ஒன்றிய செயலர் ரமேஷ் பாபு மீதும் அந்த பாதிரிமார்கள் மீதும் அவருடைய கூட்டாளிகள் மீதும் நடவடிக்கை எடுத்து சிறைப்படுத்த வேண்டும். இது நடக்கலன்னா ரொம்ப தப்பா போயிடும். அதே போல தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய அதிமுக, பாஜக, ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய, நாட்டிலே சட்டம் ஒழுங்கு சீராக நடக்க வேண்டும் என்கிற ஒவ்வொருத்தரும் இந்த அரசியல் கொலைக்கு கண்டனம் தெரிவிக்க வேண்டும். இது வந்து நாம் தமிழ் கட்சியுடைய ஒன்றிய பொறுப்பாளர் இறந்துட்டாரு, திமுக ஒன்றிய செயலாளர் கொன்னுட்டாரு என்று பார்க்காது, ஒரு சமூக ஆர்வலர், ஒரு மனிதநேயவாதி, ஒரு மண்ணை நேசித்த ஒருத்தர் கொலை செய்யப்பட்டிருக்காரு. ஆளுங்கட்சியுடைய அடக்குமுறையால, ஆளுங்கட்சியுடைய அதிகார திமிரால கொலை செய்யப்பட்டிருக்கார். மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அண்ணாமலை அவர்கள் எல்லோரும் இதை கண்டிக்க வேண்டும். இதை பெரிய பிரச்சனையா எடுத்து இதுக்கு பின்னாடி ரமேஷ் பாபு மட்டும்தான் இருக்காரா, இல்லை kanyakumari திமுக கூடிய மிக முக்கியமான பொறுப்பாளர்கள், அமைச்சர்மார்கள் இதில் தொடர்பு இருக்காங்களா என்பதை பார்த்து இது ஒரு அரசியல் படுகொலை, ஒரு திட்டமிட்ட அரசியல் படுகொலை, இதற்கான தீர்வு வழங்கப்பட வேண்டும்.
எனக்கு வந்து பிரிஜித் லிசின்னு சொல்ற சிஸ்டர் எனக்கு எங்க ஸ்கூல்ல மதர் தெரசா ஸ்கூல்ல உள்ள பிரின்சிபல் அவங்கள்ட்ட சொல்லி தான் எனக்கு சஸ்பெண்ட் ஆர்டர் தந்தாங்க. நான் வாங்க மாட்டேன்னு சொன்னேன். அது எனக்கு வியாழக்கிழமை தந்தாங்க. நான் வாங்க மாட்டேன். எனக்கு ஹஸ்பண்டுக்கு மேலதான் நீங்க லீகல் ஆக்ஷன் எடுத்தீங்க இல்ல, திமுக கட்சியில வச்சு நீங்க நம்ம ஹஸ்பண்டுக்கு மேல லீகல் ஆக்ஷன் மண்டைமாக்க டிப்போல இருந்து kanyakumari டிப்போக்கு மாத்துனீங்க இல்ல, அதுக்கப்புறம் அங்க இருந்து ராமநாதபுரம் மாத்தணும், வேலையில இருந்தே தூக்கணும் திமுக கட்சியை வச்சுன்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அதுக்கப்புறம் எதுக்கு எனக்கு நீங்க சஸ்பெண்ட் ஆர்டர் கொடுக்குறீங்க? உன் மாப்பிள்ளை போட்டதுனாலதான் உனக்கு சஸ்பெண்ட் ஆர்டர் கொடுக்கன்னு சொன்னாங்க. சிஸ்டர் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட இங்கிலீஷ்ல பேசல. அது பிரின்சிபலே கிடையாது, சிஸ்டரே கிடையாது. நான் சொன்னேன் ஏசப்பா போட்டோவை காட்டி, இந்த ஏசப்பாவுக்கு அடுத்த பொசிஷன்ல உங்களை வச்சு பாக்குறேன். ஆனா நீங்க ஒரு சிஸ்டருக்குள்ள தகுதியே இல்லாம என்கிட்ட தமிழ் அசிங்க அசிங்கமா பேசுறீங்க. என் பிள்ளைய நான் ப்ரீகேஜில இருந்தே கூட்டிட்டு வந்து 12 வருஷமா வேலை பாக்குறேன். உடனே கூட்டிட்டு போன்னு என்கிட்ட நீங்க சொன்னீங்களே அப்படின்னு கேட்டேன். நீ கூட்டிட்டு வா, நான் நினைக்காம நீ வேலை பார்க்க முடியாதுன்னு பிரிஜித் லிப்சி சிஸ்டர் என்கிட்ட சொன்னாங்க. இவங்க ஒரு கன்னியாஸ்திரி கிடையாது, எனக்கு இவங்க ஒரு கன்னியாஸ்திரியா இருக்க விடக்கூடாது, கன்னியாஸ்திரியே இல்ல, பிரிஜித் லிசி சிஸ்டர் கன்னியாஸ்திரியே கிடையாது. அப்புறம் எனக்கு ஆபீஸ்ல கூப்பிட்டு ரெண்டாவது தந்தாங்க. நான் வராம வீட்டுக்கு வரும்போது ஆபீஸ்ல கூப்பிட்டு தந்தாங்க. ஆபீஸ்ல சிமி ஜான்சன் சிமியும் என்னட்டா வந்து வாங்கிட்டு தான் நீ போகணும்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாலே டெய்லி என்னைய தர்சினின்னு ஆபீஸ்ல பணிபுரிகிற பொண்ணு டெய்லி என்னைய மன உளைச்சல் கொடுக்கறதும், டெய்லி என்னைய திட்டுறதும், என்னைய டார்ச்சர் பண்றதுமா தர்சினி பண்ணிட்டே இருந்தா. அவ வந்து ஃபாதருக்கு ஆளு, எல்லாருக்கும் தெரியும், ஃபாதருக்கு ரூம்ல தான் எப்பவுமே இருப்பான்னு. அதை என்ன ஹஸ்பண்ட்ட யாரோ சொன்னாங்களாம், நான் சொல்லல. ஆனா அதுக்காக நான் சொன்னேன்னு என்னைய தண்டிக்கிறாங்க. வேற யாரு சொன்னான்னு எனக்கு தெரியாது. அவ அங்க இருந்தத போட்டோ எல்லாம் எடுத்து பிடிச்சிட்டு போட்டிருக்காங்க. ஆனா நான் தர்சினிக்கு கான்டாக்டே இல்லை. ஆனா எனக்கு எப்படி வரும்? அவ ஸ்டேட்டஸ் போட்ட போட்டோ எல்லாம் வேற யாரோ தானே எடுத்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஃபாதர் எல்லாத்தையும் பார்த்தாருன்னு, எல்லா டீச்சர்ஸையும் பார்த்தாங்கன்னு, சிசிடிவி கேமரால பார்த்தாங்கன்னு என்னட்ட ஃபாதர் கேட்க, நீ தான் சொல்லி கொடுத்துருப்பா, உனக்கு தானே தெரியும், நீங்க உள்ள இருக்கனால அப்படின்னு எல்லாம் என்கிட்ட கேட்கறாங்க. நிறைய என் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. மயிலோடு கோயில் இனி திறக்க கூடாது. அப்புறம் இந்த பிரிஜித் லிசி சிஸ்டரும் ராபின்சன் ஃபாதர்னு சொல்ற ஆளே கிடையாது. நேத்தைக்கு 9 மணி வரைக்கும் எனக்கிட்ட சொன்னாங்க. ஃபாதர் சொல்லியிருந்து என்னட்டா, நான் 9 மணி வரைக்கும் 7 மணிலேருந்து பேசினேன். உங்க ஹஸ்பண்டை வர சொல்லி மன்னிப்பு கடிதம் கொண்டு வர சொல்லி நான் எல்லாம் மன்னிச்சு நான் உங்க ஹஸ்பண்டை உடனே டிரான்ஸ்ஃபர் ஆடுறேன், இங்க மாத்தி மண்டை மாக்கச்சி கொண்டு வர செய்யறேன், உனக்கே உடனே வேலையை நான் தாரேன், சஸ்பெண்ட் ஆர்டர் எல்லாம் நம்ம கேன்சல் பண்ணுவோம்னு சொன்னனாலதான் என் ஹஸ்பண்ட் என்னை கொண்டு வந்தாவ. அவங்கள உடனே கொண்டாச்சு. வந்து ஒரு செகண்ட்ல போன் சுவிட்ச் ஆஃப் ஆயாச்சு. அதுக்கு முன்னாலே எல்லாரையும் வச்சு என்ன பண்ணிருக்காங்க, ரமேஷ் பாபுவும் வினோவும் ரோக்கும் ஜெலிஸ்ன்னு சொல்ற பொம்பளையும் அரவிந்த், அஜய், சோனிஸ், அஜித், அருண், டெரிக்கு இவ்வளவு பேருமா சேர்ந்து என் மாப்பிள்ளைய கொன்னது. உள்ள இருந்துட்டு இவங்க எல்லாம் கொன்னுட்டு வெளியில போயிருக்காங்க. என் ஹஸ்பண்ட் பாவம், அவ என்ன மன்னிச்சிருன்னு கேட்க லெட்டர் கொண்டு வந்தது தப்பா? நியாயத்துக்காக தானே போராடினாங்க. நான் வரிக்கு செலுத்துறேன், நான் நியாயம் கேட்டேன்னு தானே சொன்னாங்க. அதுக்காக இந்த பெரிய தண்டனையா? நாம் தமிழர் கட்சியில நீ ஏன் இருந்தாலே இன்னைக்கு வினோ போன் பண்ணி கேட்டான். அதனால திமுக கட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அதனால வந்து முக்கியமா எனக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது ராபின்சன் ஃபாதரும் ரோக்கும் ஜஸ்டிஸ் ரோக்கு ரமேஷ் பாபுவும் தான். ரமேஷ் பாபுவ இந்த திமுக கட்சியில இருக்கிறான், ஒன்றிய செயலாளரா இருக்கிறான் தான் என் மாப்பிள்ளை அடிச்சு கொன்னான். அவன் திமுக கட்சி ஒன்றிய செயலாளர் பதவியில இருந்து அவனை தூக்காம நானும் என் பிள்ளைகளை எந்த கலெக்டர் ஆபீஸோ எந்த சர்ச்சையும் திறக்க விட மாட்டோம். நான் ஹிந்துல இருந்து கன்வெர்ட் ஆகி நான் வந்தவ, அதுக்கு கிறிஸ்டியன் மதத்துல உள்ள நீங்க எல்லாம் கொடுக்குற தண்டனையா எனக்கு இது? நான் ஹிந்துல இருந்து கன்வெர்ட் ஆகி வந்த எனக்கு நீங்க எவ்வளவு மரியாதை கொடுக்கணும்? நான் MSc, BEd, MPhil, PhD படிச்ச நான் 10th standard handle பண்ணிட்டு இருந்த என்ன என் மாப்பிள்ளை கேக்குறாங்கிறதுக்காக என்னை ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல போட்டு நீங்க போய் சரி எனக்கு போயிட்டு போட்டு அப்படி நான் தண்டனை அனுபவிச்சுட்டு தானே இருந்தேன். எனக்கு ஸ்டாண்டர்டு முக்கியம் இல்ல, என் ஹஸ்பண்ட் தான் முக்கியம். எனக்கு இது நீதி கேட்காம எந்த கிறிஸ்தவ சர்ச்சை நான் திறக்க விட மாட்டேன். கலெக்டர் ஆபீஸ்ல நான் உண்ணாவிரதம் இருப்பேன். நானும் என் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் தீ குளிச்சு சாவோம், தீ குளிச்சு சாவோம். ஒரு கிறிஸ்தவ ஆலயம் திறக்கூடாது. பெனடிக்ட் ஆண்ட்ரோயை எப்படி நீங்க ஃபாதர் இல்லைன்னு பண்ணுனீங்களோ அதோட மிச்சமா இவனோட இதை எடுத்து செக் பண்ணுங்க. இந்த ஃபாதரோட இதை எடுத்து செக் பண்ணுங்க, மொபைலையும் லேப்டாப்பையும் செக் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வெளிவரும். எனக்கு தர்ஷினி டெய்லி ஸ்கூல்ல டார்ச்சர் தந்தா, சிம்மி டெய்லி டார்ச்சர் தந்தா, பிரிஜிட் லிசி சிஸ்டர் உள்ள ரூம்ல போட்டுட்டு என்ன டெய்லி ஒரு வார்த்தை கூட நான் இங்கிலீஷ்ல பேசுவேன். ஆனா சிஸ்டர் என்ற மறுபடியும் ஒரு வார்த்தை கூட இங்கிலீஷ்ல பேசின கிடையாது. ஏன் இங்கிலீஷ்ல பேசல ஒரு சிஸ்டர்? ஃபுல் தமிழ் வார்த்தையில அவ்வளவு அசிங்க அசிங்கமா என்கிட்ட பேசணும் தானே இங்கிலீஷ்ல பேசல அவங்க. நான் சொன்னேன், உனக்கு whatever reaction you can do it with him myself like that I said. ஆனா என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுனா, எனக்கு ஒரு இங்கிலீஷ்ல பேச கூட தெரியாத ஒரு சிஸ்டர் பிரின்சிபலா, அதுக்காக நான் போராடுவேன். எவ்வளவு கொச்சையா என்கிட்ட தமிழ்ல பேசுனாங்க, ஒரு எவ்வளவு கொச்சையா 1 hour என்கிட்ட சிஸ்டர் பேசுனாங்க.
திமுகவுக்கு இது ஒண்ணும் புதுசு கிடையாது. ஏற்கனவே வந்து தங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறார், நேர்மையாக செயல்படுறார் என்பதற்காக கம்யூனிஸ்டுடைய கவுன்சிலர், பெண் கவுன்சிலர் லீலாவதியை துள்ள துடிக்க பட்ட பகல்ல மதுரையில கொன்ற கூட்டம் தான் இந்த திமுக கூட்டம். தங்கள் கட்சிக்குள்ளேயே தங்களுடைய மகன் வளர்வதற்கு, அழகிரி வளர்வதற்கு தடையாக இருக்கா என்பதற்காக தாக்கு திமுக இருந்த ஒரு நேர்மையாளரை துடிக்க துடிக்க காலையில 5:30 மணிக்கு வெட்டி கொன்ற கூட்டம் தான் இந்த கூட்டம். திமுக ஆட்சிக்கு வந்தாலே அரசியல் படுகொலைகள், அரசியல் ரீதியான விபத்துகள், மரணங்கள் ஏற்படுவது என்பது ஒரு வாடிக்கையா மாறிச்சு. ஏன்னா திமுக காரனுக்கு விமர்சனங்களை, கேள்விகளை எதிர்கொள்கிற தைரியம் இல்லை, கோழைத்தனம். இந்த மரணம் செஞ்சாலும் நீ பெரிய வீரனா? இந்த மரணம் தலை ஒரு வீரனா என்ன? ஒருத்தர் வெட்டுறது வீரம் இல்ல, 10 பேரை உயிரை கொடுத்து காப்பாத்ததான் வீரம். அவன் kanyakumari மலையை காப்பாற்ற சேவியர்குமார் போராடினாரு, kanyakumari மாவட்டத்துடைய சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற போராடினாரு. சாலைகள் சரியா இருக்கணும், ஒரு தேவாலயத்துல கூட ஊழல் இல்லாத தேவாலயமாக செயல்பட வேண்டும் என்று அவர் இருந்தார். அவர் நினைச்சா அவரும் கமிஷன் வாங்கிட்டு போயிருக்கலாம் உங்களோட சேர்ந்து, ஆனா அவர் செய்யல. இப்படி நாட்டை நல்லது நடக்கும் நினைக்கிற ஒவ்வொருத்தரும் நீங்க வெட்டி கொண்டீங்கன்னா இதுக்கு பெயர் என்ன? இதான் திராவிட மாடல் ஆட்சியா?